ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு கப் கொண்டக்கடலை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொண்டக்கடலை வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வடை ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. இப்போ இதை வந்து இதில் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த கொண்டக்கடலையை கொரகொரப்பாக அரைச்சதும் இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்ச கொண்டக்கடலையோட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கணும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண வெங்காயம், இது கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இதை நல்லா வடை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம வடை வந்து ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு இந்த வடை மாவை எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா பால்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான வடை வந்து ரெடி ஆகிடும். வடை ஷேப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஆயில் சூடாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வடைகளை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வந்து நம்ம உடனே திருப்பி விட வேண்டாம், ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் வந்து இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்க போகிறோம். இது கிட்டத்தட்ட இந்த மசால் வடை, பருப்பு வடையெல்லாம் பண்ணுற மெத்தட் தான். பட் பருப்பு அந்த கடலை பருப்புக்கு பதிலாக இதில் வந்து நம்ம கொண்டக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அடுத்த பக்கம் இதை திருப்பி விட்டாச்சு. இப்போ இது வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக மீதி இருக்கக்கூடிய எல்லா வடைகளையும் நம்ம இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொண்டக்கடலை வடை வந்து ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் டீயோட சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.